ஒரு தொழிலை தொடங்கணும் அப்படின்னா அந்த தொழிலை பற்றின ஒரு புரிதல் இருக்கணும், அந்த தொழிலை பற்றி ஒரு சின்ன அனுபவம் இருக்கணும். அப்புறம் அதில் உள்ள ப்ளஸ் அண்ட் மைனஸ், இதில் என்ன வகையான சவால்களை நம்ம எதிர்கொள்ளணும், இதை எப்படி நம்ம சமாளிக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் தெரிஞ்சு செய்கிறப்போ சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அதை சார்ந்த ஒரு படிப்பாகவும் நம்ம படித்திருந்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப இலகுவாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அந்த வகையில் மிஸ்டர் Arivazhagan அவங்களுடைய நிறுவனத்தோட பேர் Venba Beverages அப்படின்னு வச்சிருக்கார். இது பழனியில் இயங்குறது. சார், நான் வந்துட்டு பிடெக் ஃபுட் டெக்னாலஜி படிச்சிருக்கிறேன். எங்கள் நிறுவனத்துலேருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த கோலி சோடா சிறப்பான வகையில் நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம். காரணம், என்னுடைய படிப்பு அதை சார்ந்த விஷயங்களை அதை கடைபிடித்து நாங்கள் இதை தயாரிக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். எங்களுடைய கோலி சோடாவுக்கு ஒரு அருமையான பேரும் நாங்கள் வச்சுருக்கிறோம், வாடிவாசல் கோலி சோடா அப்படின்ட்டு. இது வந்து ஒரு சரியான விதத்தில் நாங்கள் விளம்பரப்படுத்தி மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்கோம். முதல் முறையாக நாங்கள் தமிழ்லேயே லேபிளிங், பேனர் எல்லாமே செஞ்சு இதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறார் மிஸ்டர் Arivazhagan. அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, இதில் நாங்கள் 9 வகையான ஃப்ளேவர்ஸில் தயாரிக்கிறோம். அப்புறம் இதில் எந்தவித கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகப்படியாக நாங்கள் யூஸ் பண்ணவும் இல்லை, எல்லாமே விதிமுறையில் கட்டுப்பட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். அதனால் இதில் உள்ள பிஸ்னஸ் வாய்ப்பு என்ன, இதை எப்படி எடுத்து செய்யலாம், அதுக்கு நாங்கள் எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். நிகழ்ச்சிக்கு வந்த எல்லா நண்பர்களுக்கும் ஒரு பையில, மஞ்ச பையில ஒரு கோலி சோடாவை கொடுத்து எல்லாரையும் தாகத்தை தீர்த்தார் அப்படி தான் சொல்லணும். எனக்கும் ஒரு செட் ஆஃப் கோலி சோடா கொடுத்தார். நானும் வீட்டில் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்கிறது. நீங்களும் முயற்சி பண்ணி அவசியம் பார்க்கலாம். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
கொளுத்துற வெயிலுக்கு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் வேணுமா? வேலை செஞ்சு களைச்ச உங்களுக்கு தெம்பா ஒரு பிரேக் வேணுமா? கையில எடுங்க வாடிவாசல் கோலி சோடா. தித்திக்கும் சுவை, தெறிக்கும் புத்துணர்ச்சி. பெட் பாட்டிலில் பல்வேறு பிளேவர்களில் கிடைக்கும். உங்க விரல்ல ஈஸியா உடைச்சு சுவைக்கலாம். பார்ட்டிஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பெஸ்ட் ட்ரிங்க் இதுதான். 100% real sugar. உடனே வாங்கி சுவைங்க. அருகில் உள்ள கடைகளில் கிடைக்கும் வாடிவாசல் கோலி சோடா.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Arivazhagan. BTech food technology முடிச்சுட்டு வெண்பா பிவரேஜஸ்ன்னு சொல்லி பிவரேஜ் கம்பெனி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். எங்களோட Brand Name பார்த்தீங்கன்னா வாடிவாசல் கோலி சோடா. ஃபர்ஸ்ட் வந்து என் பிராண்டை நான் சொல்லிடுறேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டிலே தமிழில் லோகோ போட்டு லேபிளிங் பண்ணி ப்ராடக்ட்டை ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்ணிட்டு இருக்கிற ஒரே பிராண்ட் வாடிவாசல். அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம், நீங்கள் டிஸ்பிளேல வச்சுருக்கேன்.
அப்புறம் என்கிட்ட மொத்தம் ஒரு 9 ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஃப்ளேவர்ஸ் நான் என்னென்னு சொல்லிடுறேன். இது நன்னாரி, மொஜிட்டோ, லெமன், ப்ளூபெர்ரி, இது பைனாக்கோலோடோன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளேவர், பன்னீர், கோவா, ஆரஞ்ச், அப்புறம் இது வந்து கோலா. 9 ஃப்ளேவர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். Second thing, quality. நான் ஒரு 8 இயர்ஸாக ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் எது எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறமா தான் இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தோம். பேசிக் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் ஆனால் பிஸ்னஸ் பண்ணி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதனால் இதுக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு என்ன பண்ணோம், எல்லா கோலி சோடா கம்பெனியும் பார்த்தா கிளாஸ் பாட்டிலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஏன் யூனிக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த பெட் பாட்டில் சிஸ்டத்தை கொண்டு வந்தோம். பெட் பாட்டில் பண்ணுறப்ப எல்லோரும் கேட்டாங்க, இதோட காஸ்ட் அதிகமாக இருக்கும், வாங்க மாட்டாங்க, இது ஃபெயிலியர் மாடல் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், ஓகே நம்ம பண்ணுவோம், அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணோம், இதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தோம். இப்போ எல்லா கடையிலையும் போய் நீங்கள் கோலி சோடாவோ எந்த சோடாவோ வாங்கினீங்கன்னா ஒரு கேஸில் எல்லா ஃப்ளேவரும் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணேன், என்னோட 9 ஃப்ளேவரையுமே அதில் வச்சிருவேன், ஒரு கேஸில் வச்சிருவேன். ஒரு கேஸ் மீன்ஸ் ஒரு 30 பாட்டில்ஸ் இருக்கும், கொடுப்பேன். அப்போ என்ன ஆகும்னா, கடைக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே ஒரு கேஸ் போடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், எல்லா ஏஜ் குரூப்பான பர்சன்ஸும் வருவாங்க. ஒரு 40 இயர்ஸ் வந்தால் பன்னீர் கொடுங்க, ஒரு 20 இயர்ஸ் வந்தால் ஒரு ப்ளூபெரி கொடுங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. ஒரு சிலவங்க எல்லா கலர், ஓ சரி இதை ட்ரை பண்ணிட்டோம் இதை கொடுங்கன்ட்டு. அப்போ என்னன்னா ஃபாஸ்ட் மூவிங் சேல்ஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த 1.5 இயர்ஸில் எங்களோட சேல் வந்து 250% அதிகமாயிருச்சு கம்பேர் பண்ணுறப்ப லாஸ்ட் டைம் இருக்கிற மார்க்கெட்டை விட. அப்புறம் செகண்ட் திங், எங்களோட ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா 4 months கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் எனக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒரு மாதம் ஸ்டாக்கை நான் அனுப்ப மாட்டேன். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நேற்று டேட் இருக்க ஸ்டாக் தான் வரும். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பில் நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா,
வாடிவாசல் கோலி சோடா தமிழகம் முழுவதும் dealers wanted. Call 9384974776.
Minimum 12,000 invest பண்ணிங்கன்னா எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எடுத்துடலாம். அதில் என்ன ப்ரொசீஜர் வச்சுருக்கோம்னா, minimum water bottle 700 bottles, 12,000 invest பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா 5:30க்குள்ளே ஆர்டர் பண்ணி பேமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு வந்துடும். இதில் என்ன மார்க்கெட்டிங் சப்போர்ட் நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னா, அந்த ஊரில் இருக்க யூடியூப் ப்ரொமோஷன் உங்களுக்கு தெரியும். லோக்கலில் எனக்கு வந்து தெரியாது, அங்கே இருக்க லோக்கலில் யார் யூடியூப்பில் ஃபெமிலியரான பர்சனோ அவங்கள வச்சு உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருவோம். செகண்ட் திங், என்னோட ப்ராடக்ட்டை நீங்கள் எங்கே வேணாலும் லேப் டெஸ்ட் பண்ணலாம். சார் இப்போ எஃப்எஸ் ஆஃபீஸர் வந்து என்னோட சாம்பிள் எடுத்துட்டாங்க சார், என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க, அது எல்லாமே நம்ம நாம்ஸ் படி இருக்குது, அதனால் கவலைப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளூ கலரில் பிரில்லிங் மாதிரிலாம் ப்ளூபெரி போட்டிருப்பாங்க. அப்புறம் என்னோட காம்படிட்டர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏன்னா ப்ளூ கலரில் போடணுங்க, உங்களோட கலர் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆஸ் பர் என்ன ஸ்டாண்டர்டோ அதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ என்னோட ப்ராடக்ட் வந்து நானும் குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் உங்கள் ஒரு கஸ்டமர் கிட்ட கொண்டு போக முடியும். அதே மாதிரி தான் நான் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து சார் இன்னொருத்தவங்க வந்து இன்னும் கம்மியாக போடுறாங்க, ஓகே நோ ப்ராப்ளம், நீங்கள் இந்த ரேட் வைங்க, அவங்க வருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்மள்ட்ட கன்சிஸ்டன்சி இருக்குது, குவாலிட்டி இருக்குது, டைமிங் டெலிவரி இருக்குது, இந்த மூணுமே நம்ம பண்ணுறோம். இப்போ சார் சொன்ன மாதிரி தான் ஒரு பிஸ்னஸை நடத்திட்டு 2 வருஷத்தில் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க பாதி பேர். இப்போ அப்படி நிறையா பிராண்ட் இருக்காங்க.
ஏன்னா என்னோட காம்படிட்டர் நிறைய பேர் ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் 2 மாதத்தில் காணாம போயிடுவாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஓகே இந்த மாதிரி பண்ணுறாங்களா, நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டரை என்ன பண்ணோம், நாங்கள் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறோம் சார், ஆனால் எங்களுக்கு அமௌண்ட் வரல, இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போடுறாங்க, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான டைம் உங்களுக்கு வரும், அந்த டைம் வரப்போ உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவோம். ஓகே, அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை டீட்டெயிலாக சொல்லுவார் என்னென்னட்டு.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் குட் மார்னிங் எவ்ரிபடி. என்னோடய பேர் வந்து ஹரிஷ் கண்ணன். அதாவது என்னோடய கம்பெனியில் ஒரு சின்ன ஒரு கதை நடந்துச்சு. இந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறப்போ ஒருத்தவங்க வந்து சேல்ஸுக்கு வர்றாங்க. ஒரு குழந்தை வந்துட்டுருக்கு. அந்த அம்மா வந்து வேகமாக ஓடியாருது. இப்போ என்ன பாச்சு என்ன பாச்சு என்ன பாச்சு அப்படின்னு கேட்டுச்சு. என்னம்மா என்னம்மா குழந்தை வந்துட்டு இருக்கு, ஏமா என்னம்மா அப்படின்னு. இல்லை கோலி சோடாவில் கோலி எது முழுங்கிற போதுங்க அப்படின்ச்சு. அம்மா அப்படிலாம் இங்கெல்லாம் முழுங்கவே முடியாது. நம்ம அதுக்கான சேஃப்டி, செக்யூரிட்டி, மிஷின் டைட், அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மிஷின் டைட்டாக வச்சுருப்போம். யாராலையும் வந்து இதை வந்து அதாவது லூஸ் பண்ண முடியாது. ஓவராலாக டைட் வச்சுருப்போம். அதுக்காண்டி நம்ம மிஷின் டைட்டாக வச்சுருக்கோம். இது கிட்ஸுக்கு வந்து எனக்குமே பாதிப்பு இருக்காது. அதுக்காண்டி இது ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து கருதுகிறோம். பிரியாணிக்கு மோஸ்ட்டாக பிரியாணினா நம்மளை கூப்பிடு, இல்லைன்னா வாடி வாசலை கூப்பிடு அப்படிங்கிறது நம்ம கான்செப்ட்டு. இது பிரியாணிக்கு நம்ம என்ன காம்போ பண்ணுறோம்னா, அதாவது வீட்டு விசேஷங்கள், கெடா வெட்டு, மேரேஜ் ஃபங்க்ஷன். மேரேஜ் ஃபங்க்ஷனில் அவங்களோட சில பேர் பெரிய பெரிய விஐபிலாம் சொல்லுவாங்க, சார் எங்களுடைய ஃபோட்டோ போட்டு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தந்துட்டுருக்குறோம். இது வந்து இது நடத்துகிறப்ப எல்லாமே சொன்னாங்க, இது வெறும் சாதாரண ஒரு கம்பெனி அப்படின்னு சொன்னாங்க. இனி ஒரு 10 வருடங்களில் இதை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இதுக்கான வெற்றி வந்து இன்னும் 10 வருடங்கள் ஆகும் ஜெயிக்கிறதுக்கு. இவர் சொன்ன மாதிரி தான், அதாவது வெற்றி வர வரையும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வெற்றி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உழைக்கணும். வாய்ப்புக்கு நன்றி என்று இந்த வாய்ப்பை அளித்த businesspannalam.com அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை கூறி, வாடிவாசல் சார்பாக அனைத்தும் இதை குடித்து மகிழ்ந்து அனைவரும் இது ஒரு பையை பெற்றுக்கொண்டு அனைவரும் வீட்டுக்கு செல்லுமாறு என்னுடைய தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலி முழுமையாக பார்த்தீங்களா? இப்போ வந்து கோடை காலம். இந்த கோடை காலத்தில் குளிர்ச்சியான பானங்களுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. மிஸ்டர் Arivazhagan அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த 9 வகையான ஃப்ளேவர்ஸ் சோடாஸ் எல்லா ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இது சிறப்பான முறையில் போயிட்டுருக்கிறது. எங்ககிட்ட எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், நாங்கள் எவ்வளோ பாட்டில்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், எந்த விதத்தில் நாங்கள் பேக்கிங் கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அப்போது நீங்கள் இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னா நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்தில் இல்லை சொந்த உபயோகத்துக்கும் வேணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்துட்டு கீழேயும் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் எல்லா வீடியோஸையும் பாருங்கள், அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.